ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து பாறை மீனுக்கு வந்து நான் தூண்டில் தூக்கி வீசக்குள்ளே வந்து ஒரு முரல் மீன் வந்து மாட்டிச்சு. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த முரல் மீன் வந்து தூண்டில், அதாவது வந்து ஓடுகட்டைன்னு சொல்லுவோம். அதாவது ஓடு தூண்டிலில் வந்து இந்த முரல் மீன் வந்து பிடிக்காது. இது என்னென்னா அந்த சின்ன மீன் நினச்சிக்கிட்டு ஓடி வந்து பக்கத்தில் வந்து நிற்கக்குள்ள அதோட தூண்டி வந்து அது கண் பகுதியில் கொளியிருச்சு. இந்த பாருங்கள் எப்படி கண்ணில் கொளியிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் அது வந்து உடம்புல எங்கேயாவது வந்து கொழுகி தான் வரும். அதோட பல் பகுதியை பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு, அதான் ரம்பம் போல் இருக்கும் பல். நம்ம கையை வச்சோம்னா வந்து அப்படியே ஊசி மாதிரி குத்தி எடுத்துரும். பாருங்கள் அது கண்ணுலேருந்து எவ்வளோ ரத்தம் வடியுதுன்னு. இதை பாருங்கள் அந்த பல்லை, அது எவ்வளோ கூர்மையான சின்ன சின்ன ஊசி அலாட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து சாத்த முறைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு பேர் இருக்குது இதுக்கு. ஆனால் இது வந்து குழம்புக்கும் சரி பொரிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இந்த பாருங்க, அதுதான் இதுதான் தூண்டி கட்டை. அது கண்ணுக்கு வந்து அது வந்து மீன் மாதிரியே தெரியும். நம்ம சேனலில் கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ போகிறோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.